வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். சென்னை செங்குன்றம் பஸ் நிலையம் அருகே நேற்று மாலை திருவள்ளூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஓட்டு திருட்டு என்ற பிரச்சனையில் மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டமும் அதைத் தொடர்ந்து கையெழுத்து இயக்கமும் நடந்தது. தெற்கு மாவட்ட தலைவர் RM Das தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் டாக்டர் ஏ செல்லக்குமார் கண்டன உரையாற்றினார். அவருடன் மாநில செயலாளர் RR Santhakumar, Sengundram நகர தலைவர் RRC Rajiv Gandhi, மாவட்ட முதன்மை துணைத் தலைவர் புழல் குபேந்திரன், துணைத் தலைவர்கள் கதிர்வேடு பாபு, செங்குன்றம் KS Bhaskar மற்றும் நாரவாரிக்குப்பம் PL Saravanan, Sengundram Gopi, Tiruvallur தெற்கு மாவட்ட செயலாளர் S Fayaz Hussain, வழக்கறிஞர் அருணாச்சலம், மாவட்ட பிரதிநிதி எம் தீன் அலி, செங்குன்றம் நகர நிர்வாகி S Noordeen, Perambur Nisar, Cholavaram Velmurugan, Madhavaram Venkatesan, Mathur Ranganayaki, doctor Venkatesan மற்றும் வட்டார தலைவர்கள், இளைஞரணி நிர்வாகிகள், நகரம் மற்றும் வார்டு நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர். அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அரசை கண்டித்து கோஷமிட்டனர். டாக்டர் செல்லக்குமார் பேசியதாவது: பாரதிய ஜனதா கட்சி வட மாநிலங்களில் நடத்தும் ஓட்டு திருட்டை தலைவர் ராஜீவ்காந்தி புள்ளி விவரத்துடன் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் கடந்த 11 ஆண்டாக மக்கள் மீது பல்வேறு வரிச்சுமைகளை சுமத்தி வருவாய் ஈட்டிய மத்திய அரசு, அந்த வரிச்சுமைக்கு காரணம் கடந்த காங்கிரஸ் ஆட்சிதான். ஆனால் நாங்கள் நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களுக்கு வழங்கும் தீபாவளி பரிசாக அதை இப்போது குறைத்திருக்கிறோம் என்கிறது. இவ்வாறு டாக்டர் செல்லக்குமார் பேசினார்.
சுதந்திர இந்தியாவில் இந்த நாட்டினுடைய 140 கோடி மக்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கிற ஜனநாயக உரிமை, அந்த வாக்களிக்கிற உரிமையை இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசு தேர்தல் ஆணையத்துடைய துணையோடு திருடுகிற, மோசடி செய்த சம்பவங்கள் இன்றைக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்கள் வாக்கு பதிவு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. கர்நாடகா மாநிலத்தில் ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்கு திருட்டு நடைபெற்றது என்பதை புள்ளி விவரத்தோடு அவர் வெளிக்கொண்டு வந்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டிய தேர்தல் ஆணையம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு சவால் விடுகிற சூழ்நிலையிலே மிரட்டுகிற தொனியிலே பணியாற்றியதை தவிர, ஒரு குற்றச்சாட்டு வந்தது என்று சொன்னால் அதை பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கிறோம் என்று சொல்ல வேண்டிய தேர்தல் ஆணையம் அதை மூடி மறைத்து அதன் மீது நடவடிக்கை எடுக்காதது அவர்கள் அந்த தவறுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதற்கு அதுவே மிகப்பெரிய சான்றாக இருக்கிறது. இன்றைக்கு பாரதிய ஜனதா அரசு ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டிருப்பதற்கு விழாக்கள் எடுக்கிறார்கள். அந்த விழாக்கள் எடுக்கிற போது நிதியமைச்சர் அவர்கள் பேசியதும் இந்த நாட்டுடைய பிரதமர் அவர்கள் சொல்லுகிற போது, காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இதுவரை வரிச்சுமை இருந்தது, இன்றைக்கு நாங்கள் தீபாவளி பரிசு அளித்திருக்கிறோம், மக்கள் மீது அக்கறை எங்களுக்கு தான் இருக்கிறது என்று போல ஒரு வெளிவேஷம் போடுகிறார். உண்மை என்னவென்று சொன்னால், 11 ஆண்டுகளாக மக்கள் மீது யார் வரி சுமத்தினார்கள்? இந்த ஜிஎஸ்டி வரி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுகிறது போல இது கவர் டாக்ஸ் என்று சொன்னது போல அது மக்களை கொடுமைப்படுத்துகிற விதத்தில் அரிசிக்கு ஊறுகாய்க்கு கூட வரி போடுகிற அளவிற்கு பாப்கார்னுக்கு வரி என்றெல்லாம் சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற உணவுப் பொருளுக்கு கூட கடுமையான வரி விதித்தது பாரதிய ஜனதா அரசை தவிர இது காங்கிரஸ் கட்சி அல்ல, காங்கிரஸ் அரசாங்கம் அல்ல. எனவே 11 ஆண்டுகள் மக்கள் மீது வரி சுமையை சுமத்தி அதன் மூலமாக பல லட்சக்கணக்கான கோடி ரூபாய் லாபத்தினை ஈட்டிய பிறகு இன்றைக்கு 11 ஆண்டுகளுக்கு பிறகு நீண்ட நெடுங்காலமாக காங்கிரஸ் கட்சியினுடைய போராட்டத்தினுடைய விளைவாக இன்றைக்கு பீகாரில் தேர்தல் தோல்வி வருகிறது என்பதை தெரிந்து கொண்டு 5 மாநிலங்களுடைய தேர்தல் ஜனவரி மார்ச் மாதம் வரப்போகிறது என்பதை உணர்ந்து கொண்டு இன்றைக்கு அந்த ஜிஎஸ்டி வரியை சீர்திருத்தி இருக்கிறார்கள்.